ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சிவம் நாவலின் 27வது பாகமும் 28வது பாகமும் இப்போ பார்ப்போம். தான் வருத்தப்பட்டு பேச மாட்டேன் என்று சொல்லியும் அதற்காக வருத்தப்படாமல் சிரிக்கும் ராஜநாராயணனை பாரதி மிக ஆச்சரியத்தோடு பார்த்தாள். எல்லாம் சில நொடி வரைதான். பிறகு அந்த உணர்வை மாற்றிக்கொண்டவளாக, உங்களுக்கு ரொம்ப துளிர் விட்டு போயிட்டு என்றாள். அப்படின்னா என்றான் ராஜநாராயணன். கொஞ்சம் கூட பயமே இல்லை, எல்லாத்துலேயும் ஒரு சந்தேகம். உங்களை எதிர்க்க ஒரு பெருமாளே நேராக வந்து நின்னாலும் நம்ப மாட்டேன். யாரோ சினிமா நடிகர் நன்னா மேக்கப் போட்டுண்டு வந்து நின்றுண்டு இருக்கிறதா சொல்வேன். ஓஹோ, இப்போ நான் நாத்திகனாக இருக்கிறது தான் உன் கோபத்துக்கெல்லாம் காரணமா? ஆமாம், பின்ன என்ன? கோவிலில் நாம் மாட்டினப்போ என்னென்ன பார்த்தோம், அதையெல்லாம் பார்த்துமா உங்களுக்கு பக்தி வரல? பாரதி கோபத்தில் துளி செல்லத்தையும் கலந்து சினுங்கினாள். நல்ல வேளை பட்டர் இல்லை, அவர் கோவிலுக்கு போய்விட்டிருந்தார். அன்னபூரணி மட்டும் எட்டி பார்த்தாள். பாரதி கேள்வி கேட்பதில் தனக்கும் உடன்பாடுதான் என்பது போல நினைத்தவள் கொல்லைப்புறத்திற்கு ராஜ் அருகில் வந்து நின்றாள். அத்தே, நீ என்ன கேட்க போற? நீ அவ கேட்குற கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லு, அப்புறமா நான் வாரேன். என்னத்த சொல்ல, ஒரே கேள்வியை நான் கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கோ. குதர்க்கமாக எதையாவது கேட்பே, தெரியாதாக்கும்? நான் கேட்கவே இல்லை, அதுக்குள்ளே அதை குதர்க்கம்னா எப்படி? உன்ன மாதிரி 4 எழுத்து படித்தவா ரொம்ப பேர் குதர்க்கம்தானே பேசுகிறா. அவளுக்கெல்லாம் ஆகாசத்திலிருந்து அப்படியே நேராக குதிச்சிட்டதா ஒரு மிதப்பு வேற. அவசரப்படுறத, நான் கேட்குற கேள்வியில் என்ன தப்பு இருக்குது? எல்லாமே தப்பு தான் ராஜா. கடவுள் நம்மளை சோதிக்கலாம், ஆனால் நாம் கடவுளை சோதிச்சா அது பேராபத்தில் முடியும். தப்புத்த எதையும் ஏன் எதுக்கு எப்படின்னு கேட்டால் தான் மனுஷன் வளர்ந்துருக்கிறான், ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சான். ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கையே இல்லைன்னு எம்ஜிஆரே பாடியிருக்காரே. அவர் பாடின அடுத்த வரியை மறந்துட்டியே. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லைங்கிற வரிகளையும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. அதை நான் மறப்பேனா? மறந்ததெல்லாம் தான் உன்னை பெருசாக நினச்சிண்டு எல்லாத்தையும் கேள்வியாக கேட்குற, நம்ப மாட்டேங்கிற. அதில் இருக்கிற தெய்வம், கோவிலுக்கு போகிறது, காலகாலமாக நடக்கிற பூஜைகள், அதன் மேலே நம்பிக்கைகள் எல்லாம் உனக்கு பொய்யா தெரிகிறது. திரும்பவும் அவசரப்படுற. என் கேள்விக்கு முதல்ல பதில் சொல். கடவுள் இருக்கார்னா அந்த கடவுளையே திருட ஓ இல்லை அழிக்கவோ சிலர் முயற்சி செஞ்சப்ப அதை எதுக்கு தங்கம் வைரத்தை ஒளிச்சு வைக்கிற மாதிரி அன்னைக்கு சிலர் ஒளிச்சு வைக்கணும்? அவரே அழிக்கவும் திருடவும் வந்தவனை அப்படியே பிரசன்னமாகி தடுத்திருக்கலாமே. தன்னையே பாதுகாக்க முடியாமல் ஒரு பாதாள குழிக்குள்ளார கிடந்த கடவுளா உன்னையும் என்னையும் வந்து ஊரையும் உலகத்தையும் காப்பாத்தின்னு இருக்கார். ராஜநாராயணன் டூத் பிரஷை வாளி தண்ணீரில் கழுவிப்படியே முதல் கேள்வியை முடித்தான். அன்னபூரணியிடம் பாரதியிடமும் திணறல். என்ன பதில் சொல்ல முடியலையாக்கம். போகட்டும், அது என் அடுத்த கேள்வி. அந்த கடவுள் விக்கிரகத்தை திருடி காசு பார்க்க இப்பவும் ஒரு கூட்டம் அலைமோதிண்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அந்த கூட்டத்தை சேர்ந்த மனுஷாலை கூட உங்கள் சித்தாந்தப்படி கடவுள் தான் படைச்சார். அவர் மனசு வச்சா அவ மனசில் பூந்து ஒரு வினாடி இது தப்புன்னு ஏதோ ஒரு வகையில் உணர்த்தினா போதுமே. ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறார்? போலீஸ் காவல் தானே இப்பவும் போட வேண்டியிருக்கு. இரண்டாவது கேள்வியும் அவர்களை குழப்பியது. நான் ஒளிஞ்சிட்டு இருந்தப்ப பாம்பு வந்தது, விளக்குகள் எரிஞ்சது, நாய்கள் துரத்தினது, இதெல்லாம் நானும் பார்த்தேன். இவர்களை ஏன் ஒரு மனுஷன் பிளான் பண்ணி செஞ்சுருக்கக்கூடாது? அப்படி செஞ்சால் கோவிலோட சக்தி வெளியே தெரிய வரும், நிறைய கூட்டம் கூடும் அப்படின்னு யாராவது செஞ்சிருக்கலாம் இல்லையா? மூன்றாவது கேள்வி அவர்களை கலக்கமிட்டது. போகிறோம், இதுக்கு மேலே நீ எதையும் கேட்காதே. செப்படி வித்தைக்கார மாதிரி நீ வார்த்தை ஜாலம் காட்டுறே. ஒன்று மட்டும் நிச்சயம், உன் கேள்விக்கெல்லாம் பதில் இருக்குது. ஆனால் எங்களுக்கு அதை எப்படி சொல்கிறதுனே தெரியல. அன்னபூரணி பதிலோடு திரும்பி உள்ளே சென்றாள். பாரதி மட்டும் மலங்க மலங்க பார்த்தாள். உலகம் உருண்டைன்னு கலீலியோ சொன்னப்போ எல்லாரும் அவரை கல்லால் அடிச்சாலாம். என் வரையில் உங்களுக்கு அப்படித்தான் நடந்துக்க தெரியல. ஆனால் அந்த மனுஷாலும் நீங்களும் ஒன்று தான். ராஜ் முகத்தை கழுவியபடியே சொல்லி முடித்தான். பாரதி அதை கேட்டு விக்கித்து போயிருந்தாள். கண்களில் ஜலக்கூடு. எதுக்கு இப்போ கண் கலங்குற? நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்க வந்தேலா, இல்லை இப்படியெல்லாம் தர்க்கம் பண்ணவா? நான் என்ன திட்டம் போட்டுண்டா இதையெல்லாம் பண்ணுறேன்? பைத்தியம். நடக்கிற விஷயங்கள் என்னை இப்படி பேச வைக்கிறது. எனக்கு பயமாக இருக்குது. எதனால்? உங்களை ஜாக்கிரதையாக இருக்க சொன்னாராமே அந்த ஷ்னவாசு. ஆமாம். ஏன்? ஒரு எச்சரிக்கைக்கு தான். பார்த்தேலா, சுவாமி விஷயத்தை நீங்கள் நம்பாததால் எவ்வளவு கஷ்டங்கள். பைத்தியம், எதுக்கெடுத்தாலும் சுவாமியா? அவரே இல்லைங்கிறேன், இல்லாதவரை இழுத்து போட்டுன்ட்டு பேசுகிறே. இதே உங்கள் வழக்கமாக போச்சு. இல்லை, அவர் இருக்கார், அப்படியெல்லாம் சொல்லாதீர். அப்போ அவரை தன்னை காப்பாற்றிக்க சொல்லு. எதுக்கு போலீஸ் காவல்? அவர் நம்மளை சோதிக்கிறார். புடலங்கா, வழியை விடு. ராஜநாராயணன் கோபமாக அங்கிருந்து விலகத் தொடங்கினான்.
அவள் கண்களில் திரண்டிருந்த கண்ணீர் கொட்டத் தொடங்கியது. அவனுக்கும் அடுத்து என்ன செய்வதென்று தெரியவில்லை. திருட்டு கொடுத்த தன் பொருட்கள் பற்றித்தான் முதலில் நினைத்தான். அவை கிடைத்தால் கிளம்பி விடலாம், தனக்கும் நிம்மதியாக இருக்கும், இவர்களுக்கும் பிரச்சனை இருக்காது என்று தோன்றியது. கண்ணாடி முன் நின்று தலையை வாரிக்கொண்டான். போலீஸ் ஸ்டேஷன் வரை சென்று சப் இன்ஸ்பெக்டரை பார்ப்பதற்கு புறப்பட்டான். அதே சமயம் வீதியிலும் ஒரே பரபரப்பு. நம்ம இடிஞ்ச கோவிலில் ஒரு பிச்சைக்காரன் பணம் கிடக்கிறதாம். சிலர் பேசிக்கொண்டு காதில் விழவும் நெஞ்சு அதிர்ந்தது. கோவிலில் பிச்சைக்காரன் சடலமா? கேள்வியோடு கோவிலை நோக்கித்தான் நடந்தான். இந்த ஊருக்கு என்னவோ ஆயிற்று. தொட்டு தொட்டு தப்பு தப்பா என்னென்னவோ நடக்கிறது. நடக்கையில் ஒருவர் அவன் காதுபட பேசியது சிரிப்போடு எரிச்சலை தந்தது. 27 இப்படி முடிச்சிருக்காங்க. 28வது பாகம். இடிந்த கோவிலை சுற்றி ஒரே கூட்டம். கோவிலுக்குள் ஒருவர் கூட இல்லை. வெளியே நின்று பார்த்து கொண்டிருந்தனர். உள்ளே போலீஸ்காரர்கள் இருப்பதை கோவிலுக்கு வெளியில் நிற்கும் ஜீப் சொல்லாமல் சொல்லி கொண்டிருந்தது. ராஜநாராயணன் கட்ட தெரியாமல் கட்டி கொண்டிருந்த வேட்டியுடன் பட்டரின் ஜிப்பாவுடன் அந்த கூட்டத்துக்குள் நுழைந்தான். அவனை பார்க்கவும் அவர்களிடம் முணுமுணுப்பு. கோவிலுக்குள்ளார ஒரு கூட்டம் ஆராய்ச்சி பண்ணுறோன்னு போகும்போதே நினச்சோம் இப்படி ஏதாவது நடக்கும்னு. ஆமாம், இந்த பிச்சைக்கார பைய எதுக்கு கோவிலுக்குள்ளார போனான்? யோ, இந்த ஊருக்கு கெட்ட காலம் ஆரம்பிச்சிடுச்சியா, அதான் தொட்டு தொட்டு ஏதோ ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கு, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அவர்கள் பேச்சு ராஜநாராயணனை இலக்காரமாக சிரிக்க வைத்தது. சிரித்தபடியே நேரே கோவிலுக்குள் நுழைந்தான். இன்ஸ்பெக்டர் குமாரவேல் போட்டோகிராஃபருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தபடி இருந்தார். அந்த பிச்சைக்கார உளவாளி கரு நீளமாய் மாறி தரைமேல் கிடந்தான். மூக்கு துவாரத்துக்குள் ஈக்கள் புகுந்து வெளிவந்து பறந்து கொண்டிருந்தன. கண்கள் நிலை குத்திய நிலையில் கோபுர கலசத்தில் ஊன்றி இருந்தன. கழுகும் அங்கே தான் இருந்தது. ராஜநாராயணன் வரவும் குமாரவேல் இணக்கமாக பார்த்தார். என்ன சார், அடுத்த ப்ராப்ளமா? ஆமாம் மிஸ்டர் ராஜ், ஊருக்குள்ளார பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தவன் இங்கே எங்கே வந்தான்னு தெரியல. ஆளை பார்த்தா பாம்பு கடிச்சு இறந்துட்டது நல்லா தெரியுது. இன்ஃபேக்ட் இவனோட துணி மூட்டையில் ஒரு ரிவால்வர் இருக்குது. அதை வச்சு பார்க்கும்போது ஷ்னவா சொன்ன 5X பார்ட்டிகளோட ஆளோன்னு தான் சந்தேகமாக இருக்குது. குமாரவேல் பதிலோடு அந்த ரிவால்வரை காட்டினார். ஒரு கர்ச்சிப்பில் வைத்து அதை அவர் காட்டிய விதமே ராஜநாராயணனை கலக்கியது. பிச்சைக்காரனுக்கு எதற்கு ரிவால்வர்? நெற்றியை தேய்த்து கொண்டான். டெஃபினட்டாக இங்கேயும் ஏதாவது இருக்கலாம்னு தேடி வந்திருக்கணும், அதான் என் யூகம். You mean 5X பார்ட்டிகள் ஊரில் நிறைய பேர் இருக்காங்களாம், அதில் ஒருத்தன் தான் இவன். உங்களை எச்சரிக்கையாக இருக்க சொல்லி ஷ்னவா சொன்னதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். போதும் இன்ஸ்பெக்டர், எனக்கு ஒரே வெறுப்பாக இருக்குது. என் லாஜிக்கு ஒரு விஷயம் கூட பொருந்தலை. நான் இங்கே இருந்துக்கிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ண விரும்பலை. I want to my bag. அதுக்கு அது உள்ள எனக்கு பாஸ்போர்ட்டு விசா எல்லாம் ரொம்ப முக்கியம். அது திருட்டு போன விஷயம் உங்களுக்கு தெரியும். Any improvement? அந்த திருடங்க கிடைச்சாங்களா?
என் திங்ஸ் எல்லாம் எப்போ சார் கிடைக்கும்? பிணத்தின் கால்மாட்டில் நின்று கொண்டு ராஜநாராயணன் கேட்டதை குமாரவேலும் ரசிக்கவில்லை என்பது அவர் முகபாவத்தில் தெரிந்தது. நோ மிஸ்டர் ராஜநாராயணன், நீங்கள் இப்போ ஊருக்கு கிளம்ப நினைக்கிறது ஆபத்து. உங்கள் மேலே உள்ள சந்தேகத்தை அதிகரிக்கும். என் மேலே சந்தேகமா? என்ன சொல்கிறீங்க? எஸ், நீங்கள் எப்போ இந்த ஊருக்கு வந்தீங்களோ அப்போ இருந்து தான் இங்கே எல்லா பிரச்சனையுமே. உங்கள் பேச்சும் கூட எல்லா விஷயத்துலையும் ஆன்ட்டியாக இருக்குது. ஒரு செயின் மாதிரி தொட்டு தொட்டு சம்பவங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. உங்களை வச்சு தான் நான் அந்த 5X பார்ட்டிகளை பிடிக்கணும். நீங்கள் இருந்தால் தான் அவங்க உங்களை நோக்கி வருவாங்க. நீங்கள் எங்களை பொறுத்தவரை ஒரு பொறி, உங்களை வச்சு தான் நாங்கள் அவங்கள பிடிக்கணும். குமாரவேலின் விளக்கம் அவனை குழப்பியது. முதலில் அவன் மேல் சந்தேகம் என்றவர் பிறகு அவனே எதிரிகளை பிடிக்க பொறி என்கிறார். இவர் என்னத்தான் சொல்ல வருகிறார்? ராஜநாராயணன் குழம்பிக் கொண்டிருக்கும் போது வெளியே நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த கூட்டத்தில் ஒரு தள்ளாத வயதுக்காரர் நின்று பார்த்தது போதும் என்றது போல அங்கிருந்து நழுவத் தொடங்கினார். அருகில் வயல் வரப்பு. அதில் தடுமாற்றத்தோடு இறங்கி நடந்தவர் கிணற்று திற்று ஒன்றை அடைந்து அமர்ந்தார். வரட்டு இருமல் இருமினார். அது சிக்னலோ என்னவோ, அருகில் இருந்த வைக்கல் போர் ஒன்றில் இருந்து குடைந்து கொண்டு 2 பேர் வெளியில் வந்தனர். அவரை நெருங்கி வெறித்தனர். அவரும் நிமிர்ந்தார். அதிகபட்சம் 24 நேரம்தான் உங்களுக்கு டைம். அந்த அமெரிக்காக்காரன் உசுரோடு இருக்கக்கூடாது. குறி தப்புனா நீங்கள் உசுரோடு இருக்கக்கூடாது. அவரது குரலின் கடுமை அவர்களை மிரட்டியது. இப்படி 28வது பாகத்தை முடிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம அடுத்த பாகத்தை பார்ப்போம். Thank you friends. இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Tata, bye bye.